Hi நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேளாண் வளர்ச்சி திட்டம் குறித்து விவசாயிகளுக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் இணைந்து பயனடையுமாறு விவசாயிகளுக்கு வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது தொடர்பான அறிவிப்பு வந்து கிராம ஊராட்சிகளில் ஒட்டுமொத்த வேளாண் வளர்ச்சி பெற்று தன்னிறைவு பெற்ற கிராமங்களாக மாற்றும் வகையில் தரிசு நிலங்களை சாகு கொண்டு வரவும் வேளாண் உழவர் நலத்துறை சார்பில் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செயல்படுத்தப்பட்டு வருது. நிகழாண்டு இந்த திட்டத்தின் கீழே தரிசு நிலமுடைய எட்டு அல்லது அதற்கு மேற்பட்ட விவசாயிகள் குழுவாக இணைந்து குறைஞ்சபட்சம் பத்து ஏக்கர் தரிசு நிலத்தை தொகுப்பாக ஏற்படுத்தி அந்த தொகுப்பில் நீர் ஆதாரங்கள் மற்றும் நுண்ணீர் பாசனம் அமைத்து சாகு கொண்டு வர இந்த திட்டத்தில் வந்து வழிவகை வந்து செஞ்சுருக்காங்க. தரிசாக உள்ள தனிப்பட்ட விவசாயிகளின் நிலத்தில் இருக்கும் முட்புதர்களை அகற்றி அந்த நிலத்தை சமன் செய்து உழுவதற்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ஐம்பது சதவீத மானியம் அல்லது ஒன்பதாயிரத்தி அறநூறுரூவா வந்து மானியமாக வந்து வழங்கப்படுது. வரப்புகளில் பயிர் சாகுபடியை ஊக்குவிப்பதற்காக ஹெக்டேருக்கு அஞ்சு கிலோ பயிர் விதைகளுக்கு ஐம்பது சதவீத மானியம் அல்லது அதிகபட்சமாக முந்நூறுரூவா வந்து மானியம் வழங்கப்படுது. விசை தெளிப்பான் அல்லது பேட்டரியால் இயங்கும் தெளிப்பான்கள் ஐம்பது சதவீத மானியத்தில் அல்லது அதிகபட்சமாக மூவாயிரம் ரூபா வந்து மானியமாக வழங்கப்படுது. இது தொடர்பாக மேலும் கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த திட்டம் குறித்தான விவரங்கள் வந்து வேளாண்மை விரிவாக்க மையத்தை விவசாயிகள் வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. எந்த விவசாயிகளுக்கெல்லாம் இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெற வாய்ப்பு இருக்கோ அவங்களாம் வந்து இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கங்க. நன்றி.